சொல்லக்கூடிய ஒரு லக்ஸரியஸ் லைஃபு, ஒரு உல்லாசத்துக்கு, ஒரு கேளிக்கைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த செலவுகள் சுருங்கும், சுருங்கட்டும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் ஆக்கப்பூர்வமான ப்ரொடக்டிவான விஷயங்களை நமக்கு தூக்கி கொடுப்பதற்கென்று ஒரு மூன்று நான்கு நபர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள்னு சொல்வது தான் உண்மை. இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லும் பொழுதே தொழில் எப்பொழுது நமக்கு நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறதோ அப்பொழுதே நாம் தொழிலில் மேலும் மேலும் கொடிகட்டி பறப்பது தான் புத்திசாலித்தனம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு வெற்றி, லாபம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை நீங்கள் கேதுஸ்தலம், நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கேதுஸ்தலம் கீழப்பெரும்பள்ளத்தில் இருக்கிறது. ஒரு திங்கட்கிழமையில் அங்கு சென்று யமகண்ட நேரத்தில் கேது பரிகார அபிஷேகம் மட்டும் செய்து கொண்டால் போரும். திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி பிள்ளையார் கோயிலில் போய் கூட நீங்கள் பிள்ளையார் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.